Hey guys, எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to my channel. நாளைக்கு நம்ம எஸ்டிஆர் காசில் அந்த குழுக்கள் டே நாளைக்கு தான், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ யாருக்கெல்லாம் டோக்கன் வரலன்னு நினைக்கிறீங்களோ, இன்னுமே வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ண. இப்போது அவங்க உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த டோக்கனை கொடுத்துருவாங்க. இப்போ இன்றைக்கி வீடியோ போல் இன்றைக்கி ஒரு நாள் டோக்கன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டோக்கன்ஸ் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டதாக கேள்விப்பட்டேன். ஸோ உங்களுக்கு இன்னுமே டோக்கன் வேணும், இன்னும் ஒன்று ஒரு ஐம்பது டோக்கன், அறுபது டோக்கன், இல்லை பத்து டோக்கன், இல்லை ஒரு டோக்கன் கூட வேணும்னாலும் நேராக போனீங்கன்னா உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் ஸ்டாப் பண்ணியாச்சு maximum. So first of all thank you so மச்சுங்க. என்னென்னா நிறையா பேர் அங்கே போனதாக நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி என் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கினதாகவும் நான் கேள்விப்பட்ட டோக்கன். ஸோ நாளைக்கு நானுமே அஞ்சு டோக்கன் வாங்கியிருக்கேன். நானுமே அந்த குழுக்களில் லைவ் உங்களுக்கு வரப்போகுது. இந்த இதில் லைவ் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அந்த லைவை நீங்கள் பார்த்துக்கலாம் டேரெக்டாகவே. நம்ம ஃபேஸ் நம்ம யூடியூப்பில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட தௌசண்ட் வாட்ஸு தனுஷ் நோ நிறைய பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க. இருந்தாலும் நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு காரணம் ஏன் சப்ஸ்கிரைபர்ஸை நான் ஒரு தடவை பார்த்து ஒரு thank பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்னால் எதுவும் பண்ண முடியலனாலும் ஒரு thanks கொடுத்தாவது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அதனால தான். நாளைக்கு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு என்னை பார்த்து ஒரு ஹாய் சொல்லுங்கள், நானும் ஹாய் சொல்கிறேன். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே கண்டினியூ பண்ணி எப்போ பார்த்தாலுமே நம்ம பேசலாம், எங்கே வந்தாலும் மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. நீ என்ன பெரிய செலிபிரிட்டியா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. சத்தியமாக கிடையாதுங்க. ரொம்ப ஹாப்பி தான் எனக்கு. ஏன் தெரியுமா, ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ சப்ஸ்கிரைபர்ஸில் வந்தோடனே இப்போ ஒன் லேக் வரைக்கும் கொண்டு போக போகிறீங்க. ஏங்க முக்கியமான விஷயங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணேன், ப்ளஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா நைன்ட்டி நைன் கே ஃபாலோவர்ஸ், தொண்ணூத்தொம்பதாயிரம் வந்துட்டேன். ஒரு ஆயிரம் பேர் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன் லேக். நியூ இயர் அன்னைக்கு ஒன் லேக். அதுவும் நான் உங்களை பார்க்கும்போது எஸ்டிஆர் காரில் ஒன் லேக்குங்கிறது பெரிய விஷயமா இருக்கும்ல. ஸோ அது நாளைக்கு நடந்தால் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நானும் எஸ்டிஆர் கார்ஸ் வரேன். காலைல ஒம்பது மணிக்கே வந்துடுவேன். ஸோ என் சப்ஸ்கிரைபர்ஸ் தயவு செஞ்சு வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு ஒரு கை கொடுத்துட்டு போங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ யா அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு பெரிய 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 சாரி கேட்டுக்கிறேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா பேருக்கு என்னால் கமெண்ட் ரிப்ளை பண்ண முடியாமல் போயிருக்கு. நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு கமெண்ட் ரெண்டு கமெண்ட் இல்லைங்க, அவ்வளோ கமெண்ட்டு. I'm sorry. ஏன்னா அவர்கிட்ட நான் அதை ரிப்ளை பண்ணாத காரணம் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அவருக்கு நான் ஆல்ரெடி பேசிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, நீங்கள் பேசினது எல்லாமே அவருக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ இவருக்கு பாருங்கள், இவருக்கு பாருங்கள், இவருக்கு பாருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் பயப்படவே வேண்டாம், ஒருத்தரோட டோக்கன் கூட இல்லாமல் நான் குழுக்களே ஸ்டார்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. உங்கள் டோக்கன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நான் குழுக்களே பண்ணுவேன், இல்லை பண்ண மாட்டேன் அப்படின்னு கான்ஃபிடண்ட்டாக சொன்னார். ஸோ அந்த தைரியத்தில் தான் நான் வந்து ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன். I'm so சாரிங்க, மன்னிச்சு, தயவு செஞ்சு சொல்கிறேன், மன்னிச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதை நான் உங்களுக்காக கொண்டு வரேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ணன் ஒரு ரெண்டு வார்த்தை பேசியிருக்காரு, பார்த்துட்டு வந்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு தடவை பார்த்துருங்க. வாங்க பாட்டு வரலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டோக்கன் நம்ம எஸ்டிஆர் கார்ஸில் போட்டிருக்கீங்க. ஆன்லைனில் போட்ட நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கு, எழுதி அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு இன்கேஸ் ஒரு டோக்கன் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாலும் நாளைக்கு ஒரு பொழுது ஃபுல்லாக டைம் இருக்குது. நீங்கள் லோக்கல்லையோ இல்லை வெளியூரில் இருந்தீங்கன்னா நாளைக்கு நேரில் வந்து வாங்குறவங்க கூட வாங்கிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டோக்கன் போடணுன்னா ஆன்லைனில் போட வேண்டாம், குழுக்கள் நடைபெறும். நான் லாஸ்ட்டில் அந்த விஷயத்துலேயே மென்ஷன் பண்ணிருக்கோம், டோக்கனுக்கு பேக் சைடில் இருக்கும்.
குழுக்கள் நடைபெறும் ஒரு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் டோக்கன் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் இல்லை, நேரில் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் இருபத்தி ஏழாம் தேதியோட ஸ்டாப் பண்ணிட்டோம். முழுக்க வந்து நீங்கள் நேரில் வந்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். டோக்கன் உங்களுக்கு ஆன்லைனில் போட்ட யாருக்குமே மிஸ் ஆகாமல் போகாது, கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் எதாக இருந்தாலும் கூப்பிட்டு கூட பேசிங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. இது எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு இதனாலும் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள், உடனே உங்களுக்கு கையோட டோக்கன் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. நன்றி, வணக்கம்.